வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. வறுமையிலும் விரிசல் இல்லாமல் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்த ஒரு குடும்பத்தின் உண்மையான வரிகள் இதோ உங்களுக்காக அந்த வரிகள். பிரிவின் ஏக்கங்கள் கவிதை. பிரிவின் ஏக்கங்கள். அறுபத்து நான்கு வருடங்கள் அவளை கண்ணுக்குள் வைத்து காத்தவனே, அன்று கட்டழகாய் இருந்த போதும் இன்று கால்கள் இழந்த போதும் அவளை அன்போடு அணைத்தவனே, உயிராக பார்த்தவனே. கண்ணோடு உடன்படிக்கை அவள் மட்டும் உன்னோடு, அடுத்த பெண்ணை நீ பார்த்ததில்லை. கோபத்தால் உன் கரங்கள் ஒருபோதும் நீண்டதில்லை. அசிங்கமான வார்த்தைகளை அவள் மீதும் எறிந்ததில்லை. வலிகளால் அவள் என்றுமே வருந்தியது கிடையாது. கணவன் என்ற இலக்கணம் கற்கிறார்கள் உன்னிடம், கணவனுக்கு நீ ஓர் கலங்கரை விளக்கம். வந்தவரை வரவேற்று வறுமையிலும் மற்றவரை வாடாமல் பசி தீர்ப்பாள் உன் மனைவி. இன்று அவள் இறந்து விட்டாள், நீ கண்ணீரில் நனைந்து விட்டாய். அவள் பிரிவால் துடிப்பவனே, தனிமையில் தவிப்பவனே, ஏழையாக நீ இருந்தாலும் இன்று நீங்கள்தான் பணக்காரர். பாடையில் அவள் போகும்போது பலர் கண்ணீர் வடித்தார்கள், தோள் மீது சுமந்தார்கள். அறுபத்து நான்கு வருடங்கள் அவளை கண்ணுக்குள் வைத்து காத்தவனே, அன்று கட்டழகாய் இருந்த போதும் இன்று கால்கள் இழந்த போதும் அவளை அன்போடு அணைத்தவனே, உயிராக பார்த்தவனே. கண்ணோடு உடன்படிக்கை அவள் மட்டும் உன்னோடு, அடுத்த பெண்ணை நீ பார்த்ததில்லை. கோபத்தால் உன் கரங்கள் ஒருபோதும் நீண்டதில்லை. அசிங்கமான வார்த்தைகளை அவள் மீதும் எறிந்ததில்லை. வலிகளால் அவள் என்றும் வருந்தியதே கிடையாது. கணவன் என்ற இலக்கணம் கற்கிறார்கள் உன்னிடம், கணவனுக்கு நீ ஓர் கலங்கரை விளக்கம். வந்தவரை வரவேற்று வறுமையிலும் மற்றவரை வாடாமல் பசி தீர்ப்பாள் உன் மனைவி. இன்று அவள் இறந்து விட்டாள், இன்று அவள் உன்னை பிரிந்து விட்டாள். நீ கண்ணீரில் நனைந்து விட்டாய், நீ கண்ணீரில் நனைந்து விட்டாய். அவள் பிரிவால் துடிப்பவனே, தனிமையில் தவிப்பவனே, ஏழையாக நீ இருந்தாலும் இன்று நீங்கள்தான் பணக்காரர். பாடையில் அவள் போகும்போது பலர் கண்ணீர் வடித்தார்கள், தோள் மீது சுமந்தார்கள். அவள் பாடையில் போகும்போது பலர் கண்ணீர் வடித்தார்கள், தோள் மீது சுமந்தார்கள். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த கவிதை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மீண்டும் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.